இந்த இன்சிடென்ட் எங்க வீட்ல நடக்கும்போது எனக்கு ஒரு பழமொழி தாங்க ஞாபகம் வந்துச்சு. இந்த பழமொழி நெறையா பேர்த்துக்கு தெரியும். அதுல தெரிஞ்சவங்க ஒரு சில பேர் இத தப்பா புரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நான் இந்த இன்சிடென்ட் எப்படி நடந்ததுன்னு சொல்லிடுறேன். அன்னைக்கு ஒரு நாள் நான் ரூம்குள்ள இருக்கும்போது படார்ன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. நான் கூட ஏதோ வாஷ் பண்ணி வச்சிருந்த கிளாஸ் பவுலோ இல்ல செராமிக் பவுலோ தான் உடைஞ்சிருச்சு போலன்னு ஓடி வந்தேன். ரூம்குள்ள இருந்து வரும்போது என் கண்ணு கிச்சனை நோக்கி தான் போச்சு. அப்புறம் ஹால்ல பார்த்தா அவர் கால் பட்டே அவரோட பாட்டில் உடைஞ்சிருந்தது. இந்த பாட்டில் பர்ச்சேஸ் பண்ணும்போது எனக்கு தோணுச்சு. அண்ட் அதையும் அவர்கிட்ட நான் கன்வே பண்ணேன். இது ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டம் அண்ட் ஸ்லைட்டா எங்கேயாவது ஸ்லிப் ஆனாலே முடிஞ்சிச்சு பாட்டிலு அப்படின்னு. அதை மீறி அவர் வேணும்னு ஆசைப்பட்டாரு, வாங்கிட்டாரு. ஆனா என் கண்ணு முன்னாடி இந்த பாட்டில் யூஸ் பண்ணும் போதெல்லாம் ஒவ்வொரு வாட்டியும் கேர்ஃபுல்லா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்கன்னு நான் சொல்லிட்டே இருப்பேன். நல்ல வேளை இது அவர் கால் பட்டு அவரே உடைச்சனால அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லி ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ப்ராவர்பை வந்து எப்படி ஒரு சில பேர் புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னா, பொண்ணுங்க ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி அதனால வர கான்சிக்வன்சஸை வந்து யோசிக்க மாட்டாங்க, பண்ணிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்க யோசிக்கிற புத்தி வந்து கொஞ்சம் கம்மிங்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலான மீனிங் என்ன தெரியுங்களா? பொண்ணுங்க வந்து ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி அதனால வர நல்லது கெட்டதை முன்னாடியே தெரிஞ்சுப்பாங்க. அதனால தான் அவ்வளோ சீக்கிரம் ஒரு டெசிஷனை பொண்ணுங்க எடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. சரிங்க, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.